புகழ்பெற்ற anthoniyar திருத்தலங்களில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஒன்று anthoniyar அசனம். பக்தர்கள் anthoniyar வழியாக தாங்கள் வேண்டிக் கொண்ட காரியங்கள் நிறைவேறும் போது புனிதரின் திருத்தலத்திற்கு வருகை புரிந்து anthoniyar அசனம் வழங்குகிறார்கள். அசனம் வழங்கி உறவினர்களிடையே இறைவனின் வல்ல செயலையும் புனிதரின் வலிமையான விண்ணக தோழமையையும் அவரின் வலிமையான பரிந்துரையும் எடுத்துரைக்கிறார்கள். அதே வேளையில் ஏழை எளியவர்களின் பசியை போக்குகிறார்கள் அந்தோணியாரின் பக்தர்கள். anthoniyar அசனத்திற்கு துவக்கமாக இருப்பது பச்சிளம் குழந்தையை பறிகொடுத்த தாய். இப்பெண்மணிதான் இந்த பக்தி முயற்சியை கிபி ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு துவக்கினார். ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த நிகழ்வு anthoniyar அசனத்திற்கு பின்னணியாக உள்ளது. anthoniyar திருத்தலம் அருகே நீர்நிலையில் குளித்து கொண்டிருந்த குழந்தை ஒன்று நீரில் மூழ்கி இறந்து போனது. கண்ணீரோடு நின்று கொண்டிருந்த அக்குழந்தையின் தாய் குழந்தைக்கு உயிர் பிச்சை தந்தால் குழந்தையின் எடைக்கு நிகரான தானியங்களை வழங்குவதாக கூறி அந்தோணியாரிடம் ஜெபித்தார். அதிசயமாக குழந்தை உயிர் பெற்று எழுந்தது. அப்பெண்மணியும் அவர் கூறியபடியே செய்து முடித்தார். இப்பெண்மணிதான் anthoniyar அசனத்திற்கு துவக்கமாக இருக்கிறார். இப்பழக்கத்தை பல anthoniyar பக்தர்கள் பின்னாளில் கடைபிடிக்க துவங்கினார்கள். அந்தோணியாரின் திருநாளன்று தானியங்களான நெல், கோதுமை, சோளம், காய்கறிகள், மீன்கள் ஆகியவற்றை எடுத்து வந்து காணிக்கை தந்தார்கள். தானியமாக வழங்க இயலாதவர்கள் ரொட்டியாக எடுத்து வந்து ஏழைகளுக்கு உதவினார்கள். அதுதான் மேலை நாடுகளில் anthoniyar bread என்று அழைக்கப்பட்டது. அதே பழக்கத்தை அந்தோணியாரின் பக்தர்கள் தமிழகத்தில் கடைபிடிக்க துவங்கிய போது anthoniyar அசனம் என்று அழைத்தார்கள். கோடி அற்புதர் வழியாக பல்வேறு சுபகாரியங்கள் நடக்கும்போது அந்தோணியாரின் பக்தர்கள் anthoniyar அசனம் வழங்கி மகிழ்ந்தார்கள். குறிப்பாக திருமணம், குழந்தை பேறு, புதிய வீடு, வேலைவாய்ப்பு, நோயிலிருந்து விடுதலை, பில்லி சூனிய கட்டுகள், அலகையின் தந்திரங்களிலிருந்து விடுதலை போன்ற அற்புதங்கள் நடக்கும்போது anthoniyar அசனம் வழங்கி மகிழ்கிறார்கள் அந்தோணியாரின் பக்தர்கள். அசனம் போன்று ஆடு வெட்டி கரிசோறு பரிமாற இயலாத நிலையில் இருப்பவர்கள் பச்சை அரிசியில் இனிப்பு, சர்க்கரை, வெல்லம் ஆகியவற்றை கலந்து கொடுக்கிறார். திருப்பலி முடிந்து வெளியே வரும்போது கை நிறைய வழங்கப்படும் பச்சரிசி மனதை குளிரச் செய்கிறது, நாவிற்கு தித்திப்பை தருகிறது, வழங்குபவரை மனதார வாழ்த்து தோன்றுகிறது, அவருக்காக ஜெபிக்கவும் தூண்டுகிறது. இவ்வாறு anthoniyar bread தமிழகத்தில் anthoniyar அசனம் என்று அழைக்கப்பட்டு ஏழைகளின் பசியை போக்குகிறது.
கோடி அற்புதர் அந்தோனியாரின் மற்றொரு சிறப்பு, காணாமல் போன பொருட்களை கண்டுபிடித்து தரும் அதிசய புனிதராக கோடி அற்புதர் கொண்டாடப்படுகிறார். அதனால்தான் காணாமல் போன பொருட்களின் பாதுகாவலராக கோடி அற்புதர் திகழ்கிறார். கோடி அற்புதர் வழியாக காணாமல் போன பொருளுக்காக ஜெபிக்கும் போது அப்பொருள் மீண்டும் கண்டுபிடிக்கப்படுவதாக, தொலைந்த பொருட்கள் திரும்பி வருவதாக அவருடைய பக்தர்கள் ஆணித்தரமாக நம்புகிறார்கள். கோடி அற்புதரின் வாழ்வில் நடந்த இந்த சுவாரஸ்யமான நிகழ்வு இதற்கு பின்புலமாக திகழ்கிறது. புனிதர் தனது பணிக்காலத்தில் தான் பயன்படுத்தும் மறையுரைகளை தொகுத்து ஏட்டினை பாதுகாப்பாக தனது அறையில் வைத்திருந்தார். அச்சு இயந்திரம் இல்லாத சூழலில் அனைத்தையும் தாமே கைப்பட எழுதி பாதுகாத்து பராமரித்து வந்தார். அந்தோணியாரின் புகழ்பெற்ற மறையுரைகள் அனைத்தும் அந்த ஏட்டிலேயே இருந்தன. இந்த அளப்பெரிய பொக்கிஷத்தை இளம் துறவி ஒருவர் திருடிச் சென்றார். துறவற இல்லத்திலிருந்து தப்பி ஓடினார். நடந்ததை அறிந்த anthoniyar மிகவும் மனம் வருந்தினார். காணாமல் போன தனது நூல் தொகுப்பு மீண்டும் திரும்பி வர ஜெபித்தார். ஆச்சரியமூட்டும் விதமாக சில நாட்களிலேயே அந்த இளம் துறவி தனது தவறை உணர்ந்து திரும்பி வந்தார். காணாமல் போன பொருள் திரும்ப வந்தது. புனிதரும் மனதார அவரை மன்னித்தார். இதன் பின்னணியிலேயே பலரும் காணாமல் போன பொருட்கள் திரும்பி வர அந்தோணியாரிடம் ஜெபிக்கிறார்கள். பணம், தொலைந்து போன பணம், தொலைந்து போன பொருட்கள், தொலைந்து போன உறவுகள் அனைத்தும் கோடி அற்புதர் வழியாக ஜெபித்தால் மீண்டு வருகிறது என்று anthoniyar பக்தர்கள் நம்புகிறார்கள். அவர்களின் விண்ணப்பமும் கோடி அற்புதர் வழியாக எழுப்பும் விண்ணப்பமும் தவறாமல் நிறைவேறி வருகிறது. கோடி அற்புதரின் மற்றொரு சிறப்பு அவருடைய திருவுருவம், அவருடைய திருப்படம். கோடி அற்புதர் பல சுரூபங்களிலும் படங்களிலும் குழந்தை இயேசுவை தனது கரங்களில் ஏந்தி நிற்பது போன்று தோன்றுகிறார். கோடி அற்புதரின் கையில் குழந்தை இயேசு இருப்பதற்கு காரணம், ஒரு முறை anthoniyar அவருடைய நண்பர் வீட்டில் தங்கியிருந்த போது மேல் மாடியில் தனிமையாக ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்போது குழந்தை இயேசு அவருக்கு காட்சியில் தோன்றினார். அதிசயமாக குழந்தை இயேசு கோடி அற்புதருடைய கரங்களில் தவழ்ந்தார். அத்தருணத்தில் அறை முழுவதும் ஒளி வெள்ளத்தால் நிரம்பியிருந்தது. அந்தோணியாரை தேடி மேல் மாடிக்கு வந்த அவருடைய நண்பர் நடந்த அதிசயத்தைக் கண்டு மெய்சிலிர்த்து வாசலுக்கு வெளியேயே நின்றுவிட்டார். உறைந்து போனார். சில நிமிடங்கள் நீடித்த இக்காட்சி மறைந்து போனது. தனது நண்பரிடம் நடந்த நிகழ்வை எவருக்கும் வெளிப்படுத்த வேண்டாம் என்பதை பணிவோடு கேட்டுக்கொண்டார். அவரும் இந்நிகழ்வை பலருக்கும் வெளிப்படுத்தாமல் மறைத்திருந்தார். கோடி அற்புதர் வான்வீடு அடைந்த பின்னர் இந்நிகழ்வை பறைசாற்றினார் அந்நண்பர். கோடி அற்புதர் அந்தோணியாரின் மற்றொரு சிறப்பு புனிதரின் கையில் காணப்படும் லீலி மலர்கள். ஏராளமான anthoniyar திருத்தலங்களில் anthoniyar திருநாளன்று பக்தர்களுக்கு லீலி மலர்கள் வழங்கப்படுகிறது. லீலி மலர்கள் புனிதரின் தூய உள்ளத்தை சுட்டி காட்டுகிறது. கோடி அற்புதர் பரிசுத்தம் உள்ளம் கொண்டவர் என்பதற்கு பின்வரும் நிகழ்வு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. ஒரு முறை ஒரு பெண்மணி ஒருவர் அந்தோணியாரை காண்பதற்காக வந்திருந்தார். anthoniyar அருகில் ஏராளமானோர் நின்று கொண்டிருந்தார்கள்.
anthoniyar அப்பெண்மணியை கண்டதும் அவருடைய அழகில் அப்படியே பிரமித்து நின்றார். குருவானவர் ஒரு பெண்மணியை இப்படி பார்க்கிறாரே என்று அருகில் நின்றவர்கள் சற்று சங்கடப்பட்டார்கள். இயல்புக்கு திரும்பிய anthoniyar அருகில் நடப்பதை உணர்ந்து கொண்டவராய் பேசினார். கடவுள் படைத்த இப்பெண் இத்தனை அழகு என்றால் இவரை படைத்த கடவுள் எவ்வளவு அழகாக இருப்பார் என்று மெய்சிலிர்த்து எண்ணினேன் என்று கூறினாராம். இவ்வாறு கோடி அற்புதர் பரிசுத்தம் உள்ளம் கொண்டவராய் விளங்கினார். விவிலியம் கூறுவதற்கேற்ப ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்குவது பாவம் என்பதை அவர் அறிந்திருந்தார். அதற்கேற்ப வாழ்ந்தார். அதனால்தான் அவருடைய பரிசுத்தத்தை குறிக்கும் பொருட்டு அவருடைய கரங்களில் லீலி மலர்கள் உள்ளது. அவரை போன்று அவரின் பக்தர்களும் திகழ வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டும் விதத்திலே அந்தோணியாரின் திருத்தலங்களில் லீலி மலர் வழங்கப்படுகிறது. கோடி அற்புதர் அந்தோணியாரின் மற்றொரு சிறப்பு, கோடி அற்புதரின் நவநாள் உலகெங்கிலும் செவ்வாய்க்கிழமை தோறும் கொண்டாடப்படுகிறது. அவருடைய திருநாள் திருப்பலியும் வருடந்தோறும் நடைபெறும் திருநாள் திருப்பலியும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் பொருட்டே பல முக்கிய திருத்தலங்களில் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. புகழ்பெற்ற anthoniyar திருத்தலங்களில் செவ்வாய்க்கிழமையில் ஏராளமான பக்தர்களும் கூடுகிறார்கள். ஒப்புரவு அருள் சாதனம் பெற்று திருப்பலியில் பங்கெடுத்து திவ்ய நற்கருணை அருந்துகிறார்கள். கோடி அற்புதர் அந்தோணியாரின் நவநாள் இவ்வாறு செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்படுவதற்கு அதன் பின்னணியில் பல ஆச்சரியமூட்டும் தகவல்கள் உள்ளன. கோடி அற்புதர் anthoniyar இறந்து அடக்கம் செய்யப்பட்ட தினம் செவ்வாய்க்கிழமை. அவருடைய கல்லறையில் நடந்த முதல் அதிசயம் செவ்வாய்க்கிழமை நடந்த அந்த அதிசயமானது, குழந்தை பேறு இல்லாத தம்பதியர் anthoniyar கல்லறைக்கு வருகை தந்து ஜெபித்தார்கள். காட்சியில் தம்பதியர்களுக்கு தோன்றிய புனிதர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை தோறும் கல்லறைக்கு வருகை புரிந்து ஜெபிக்க அவர்களை அறிவுறுத்தினார். பிரான்சிஸ்கன் ஆலயத்தில் நிறுவப்பட்டிருந்த புனிதரின் கல்லறைக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் அத்தம்பதியர்கள் வருகை புரிந்து ஜெபித்து ஒப்புரவு அருள் சாதனம் செய்து திருப்பலியில் பங்கெடுத்தார்கள். அத்தம்பதியர்களுக்கு குழந்தை பேறு கிடைத்தது. அந்தோணியாரின் கல்லறையில் நிறைவேறிய இப்புதுமை செவ்வாய்க்கிழமை பக்தி முயற்சி வழியாக கிடைத்தது என்று கொண்டாடினார். கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அந்தோணியாரின் பக்தர்களுக்கு விடுத்த அழைப்பில் செவ்வாய்க்கிழமை தோறும் கோடி அற்புதரிடம் ஜெபித்து ஒப்புரவு அருள் சாதனம் செய்து திருப்பலியில் பங்கெடுப்போருக்கு புண்ணிய பலன்கள் கிடைக்கும், பேறு பலன்கள் கிடைக்கும் என்கிற தித்திப்பான அறிவிப்பை வெளியிட்டார். கோடி அற்புதர் anthoniyar அவருடைய பக்தர்களால் கொண்டாடப்படுகிறார். அவர் வாழும் போதும் வாழ்ந்த பின்பும் கோடி அற்புதர் அந்தோணியாரின் பக்தர்கள் அவரை கொண்டாடுகிறார்கள். anthoniyar ஒரு முறை மறையுரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது அவருடைய அங்கியின் சிறு பகுதியை கத்தரிக்கோலினால் வெட்ட அவருடைய பக்தர் ஒருவர் முயற்சி செய்தார். அதை புனித பண்டமாக எடுத்துச் சென்றால் வேண்டிய காரியங்கள் நடக்கும் என்பதற்காக இவ்வாறு செய்தேன் என்று குறிப்பிட்டார். விவிலியத்தில் புனித பவுலடிகளாரின் கைக்குட்டையும் புனித பண்டமாக அதிசயம் நிகழ்த்துவதை திருத்தூதர் பணிநூல் பதிவு செய்துள்ளது. இயேசுவின் ஆடையை தொட்டாலே நலமடைவேன் என்று சொல்லி அவரின் ஆடையை தொட்ட பெண் நலமடைந்தார். இவ்வாறு கோடி அற்புதரின் புனித பண்டமும் ஏராளமான ஆசீர்வாதங்களை அந்தோணியாரின் பக்தர்களுக்கு நிறைவேற்றி வருகிறது. இவ்வாறாக கோடி அற்புதரின் சிறப்புகளை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம்.
பிரியமானவர்கள், இந்த வீடியோவில் பயணித்த உங்கள் அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களது கருத்துக்களை மறவாமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். ஆவலோடு காத்திருக்கிறோம். நன்றி.
எங்களோட YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.